Hello friends, welcome back to Pranesh real estate. இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு 44 சென்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் லேண்டு தாங்க. இந்த லேண்டு எங்கே லொக்கேட் ஆகிருக்கு, இதுக்குள்ளே என்ன ஸ்பெஷலிட்டிஸ் இருக்குது, ஒன் பை ஒன்னாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். மேக்ஸிமம் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களே தவிர பெல் ஐக்கானை வந்து நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானை வந்து யாரும் கிளிக் பண்ணுறதில்ல. அதனால் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனே கிடைக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் வந்து திரும்பி எனக்கு கால் பண்ணி எதுவும் வீடியோ எதுவும் போட்டிருக்கீங்களா, வீடியோ லிங்க் எதுவும் எனக்கு அனுப்பிவிடுங்க, இந்த மாதிரி வீடியோ லிங்க் அனுப்பிவிடுங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் கேட்குறீங்க. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து நீங்கள் வந்து பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு வந்து உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நீங்கள் எனக்கு கால் பண்ணி வீடியோ லிங்க் வந்து வாட்ஸ்அப் அனுப்பிவிடுன்னு கேட்குறன்ற அவசியமே தேவையும் வராது உங்களுக்கு. மேக்ஸிமம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வீடியோ போட்டேன்னா டெய்லியுமே வீடியோ அப்லோட் பண்ணுறேன் கம்பல்சரி. உங்களுக்கு டிஸ்பிளேயில் வந்து வந்துடும், நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே வியூவர்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது ஒரு 44 சென்ட் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணக்கூடிய பேக்கரி மற்றும் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய நிலம் தாங்க. இந்த நிலம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் கொடை ரோடு சுங்கச்சாவடி அருகில் கரெக்டாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல்லேருந்து மதுரை போகக்கூடிய டோல்கேட்டை ஒட்டி தாங்க அமைஞ்சிருக்கு. இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து 150 ரூபா 200 கொடுத்து சாப்பாடு சாப்பிட்றவங்கள விட 50 ரூபா கொடுத்து டீ பப்ஸ் வடை சாப்பிட்டு தன்னோட பொழுதை கழிக்கிறவங்களும் தன்னோட வேலையை ஓட்டுறவங்களும் தான் இங்கே அதிகம். அதனால் வந்து நீங்கள் இந்த இடத்துல ஒரு பேக்கரி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் போடக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உங்களுக்கு நீங்கள் இந்த இடத்த நீங்கள் வாங்குறீங்க இல்லையா, அந்த பணத்துக்கு உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து உங்களுக்கு டெய்லியுமே உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கம்பல்சரி இது வந்து விவசாயத்துக்கு ஆகாது, பேக்கரி போகிறது தான் ஆகும். ஆனால் பேக்கரி போட்டிங்கன்னா நீங்கள் போட்ட வர அமௌண்ட்டை வந்து குறைஞ்சது வந்து உங்களுக்கு ஒரு 2 வருஷத்தில் நம்ம 2 to 3 வருஷத்துக்குள்ளே நம்ம எடுத்துடலாம். இந்த இடத்துக்கு வந்து அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தா ஒரு சென்ட்டுக்கு 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. விலை வந்து நெகோசியபிள் தான், விலை குறைச்சி வாங்கி பேசிக்கலாம். பார்த்தீங்கன்னா அவுட்டரில் இருக்கிற பைபாஸே ஏக்கர் பார்த்தீங்கன்னா 4 கோடி ரூபா பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் அது டோல்கேட் சுங்கச்சாவடிக்கிட்டு தான் இருக்குது. மொத்தமாக 44 சென்ட்டாக கொடுக்குறதுனால தான் இந்த ரேட்டுமே சொல்கிறாங்க. அதுவும் 2.5 லட்ச ரூபா சொல்கிறாங்க சென்ட்டுக்கு, அதையுமே குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடத்த வாங்கினீங்கன்னா நீங்கள் பேக்கரி போடுறது தாங்க ஆகும். பேக்கரி, ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் இது 3 தான் ஆகும், மற்ற எந்த ஒரு இதுக்குமே ஆகாது. சரிங்களா? இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த இடத்த பற்றினா கூடுதல் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் அதை கால் பண்ணுங்கள். நேரடி விசிட்டிங் மட்டும் ஓனர் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துறேன். எவ்வளோ குறைச்சி பேச முடியுமோ பேசி கொடுத்துடலாம். இந்த இடத்தோட ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்தா நம்மளுக்கு 100 அடி கம்பல்சரி கிடைக்குதுங்க. அதனால் வந்து பேக்கரி போகிறதுக்கு ஏற்ற இடம் தான். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நன்றி, வணக்கம்.